ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடம் எப்படி வந்து சிறப்பாக இவங்க எடுத்துட்டு போகலாம் அப்படின்னும் பொழுது பண்ண வேண்டியது ஒரே ஒரு வேலை தான். சிறப்பாக திட்டமிட்டு செயல்படும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை இவர்கள் படைக்கிறாங்க. குருவுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்குது. 8ஆம் அதிபதி 8 பார்த்துட்டாரு. எவ்வளோ 8 வந்து மிகப்பெரிய வலி வேதனையை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து குறிக்கக்கூடிய இடம். அப்போ நீங்கள் போடக்கூடிய அதிகப்படியான முயற்சி, உங்களுடைய உழைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து புதையலாக சொத்தாக உங்களுடைய அன்றாட செயல்பாடுகளில் உங்களுடைய திட்டங்களில் ஏதாவது வந்து குறைபாடுகள் இருந்தால் அதையெல்லாம் நீக்கி நல்லா சிறப்பாக செயல்படும் பொழுது பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmi ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு, இப்போ நம்மளுக்கு கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகியிருக்காங்க. மிகப்பெரிய கிரகங்கள் இவங்க தான் வந்து நால்வர். இந்த நால்வர் தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அவங்க யார்? ராகு, கேது, குரு, சனி. இவர்களை வைத்து தான் நம்ம வரக்கூடிய இந்த ஒரு வருடம், இந்த மே மாதத்திலிருந்து அடுத்து 2026 மே மாதம் வரைக்கும் எப்படி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இந்த பதிவுகளில் அழகாக காணவிருக்கிறோம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடம் எப்படி வந்து சிறப்பாக இவங்க எடுத்துட்டு போகலாம் அப்படின்னும் பொழுது ரொம்ப அதிர்ஷ்டத்தின் பிடியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா நீங்கள் சொல்கிறது வந்து நாங்கள் நம்பலாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுடைய பிளானட்ரி பொசிஷன் வந்து அவ்வளோ அழகான பொசிஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபம் ஏற்கனவே வந்து நிறைய வந்து கால சக்கரத்தின் 2ஆம் இடம். பணம் இல்லைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லலாம். எப்படியாவது இவங்க கிட்ட வந்து ஒரு சில்லறை பணம் கண்டிப்பாக இருக்கும். பைசா இல்லைன்னு அவங்க சொன்னால் நம்ம நம்பவே முடியாது. அதே போல் பணம் வந்து பேங்க் பேலன்ஸ் இருந்து கொண்டே இருக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு மனக்குறை, மிகப்பெரிய குறை வந்து அவங்களுக்கு அது வந்து ஒரு பணம் வந்து பார்த்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு நம்மளுக்கு அழகாக சனீஸ்வர பகவான் 11 என்ற இடத்துல அமர்ந்து ரொம்ப அருமையாக அவங்களுக்கு வந்து 1, 5 நம்மளுக்கு வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ராகு அழகாக 10இல் அமர்ந்துருச்சு. குரு அவங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இதுதான் வந்து அவங்க பிளான்ட்ரி பொசிஷன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எல்லா விதமான கிரக அனுகூலங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இவங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு வேலை தான். சிறப்பாக திட்டமிட்டு செயல்படும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை இவர்கள் படைக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் என்ன இருக்கும், நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு படிப்புமா, நல்லா வந்து நாங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு லைஃப் லீட் பண்ணோம், நல்லா லக்ஸுரியாக நல்லா ஒரு வண்டி, ஒரு கார், வாகனம் இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும்னு தான் ரொம்ப ஆசை. அதுக்கு முதல்ல அவங்க என்ன பண்ணணும், நல்லா வந்து ஒரு கல்வியை நாங்கள் உட்காந்துருக்கணும். நாங்கள் ஒரு நல்ல ஒரு கெரியர் வந்து ஸ்ட்ராங்காக ஆகிற மாதிரி ஒரு படிப்பை நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணுமா அப்படின்றவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் பண்ணணும், இல்லை தொழில் சார்ந்த ஒரு இது எடுத்து படிக்கிறோம், இல்லை அதற்கான ஒரு எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறோம்னா ரொம்ப அருமையான நகர்வு உங்களுக்கு நல்லா வந்து நீங்கள் முயற்சி, உங்கள் முயற்சிகள் போடக்கூடிய முயற்சிகள் வந்து ஒரு சிலர்லாம் நம்மளாம் போன வாட்டிலாம் நிறைய நாங்கள் கஷ்டப்பட்டுட்டோமா, எவ்வளோ முயற்சி போட்டோம், ஒன்று கூட எங்களுக்கு வந்து ஒரு பாசிபிளாக இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ அந்த முயற்சிகள் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், இந்த 5ஆம் இடம் வந்து நம்மளுடைய திட்டமிடலையும் சொல்லலாம். எதிர்காலத்துக்கு நான் இப்படிலாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன், இந்த பிளான்லாம் எனக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குமா. அதே போல் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதே போல் நம்மளுக்கு ஒரு அரசியலில் இருக்கிறோம், அந்த அரசியலில் வந்து எனக்கு நான் சிறப்பாக ஒரு போஸ்டிங்லாம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்குலாம் நல்லா வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்கும். இந்த காலகட்டம் வந்து தன்னலம் கருதாமல் நீங்கள் வந்து உழைச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம உழைப்பே போடாமல் ஒரு சில வருமானங்கள்லாம் இருக்கும், அதை குறிக்கக்கூடியதும் 8ஆம் இடம் தான். அதே போல் நல்ல வண்டி வாகனம், அசையா சொத்துக்கள், உயில் சொத்து கிடைப்பது. எனக்கே தெரியல எங்களுடைய பூர்வீகத்திலேருந்து எனக்கு ஒரு சொத்து கிடைச்சதுன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாளாக வந்து திருமணத்திற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த காலகட்டம் எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் அமையல அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை கொடுத்துறோம். இப்போ நம்மளுக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறோம்னா என்ன ஆகும், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும்மா, நல்லா ஒரு வீடு கட்டணும், பிள்ளைங்களுக்கு நான் இதெல்லாம் செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன், பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு லக்ஸுரியாக அவங்க வாழ்கிறதுக்கு நான் ஏதாவது பண்ணணும், அப்போ ஒரு புதிய தொழில் உருவாகணும், ஒரு நான் வந்து புது பிஸ்னஸ்ஸு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறேன், இதை வந்து இது பண்ணால் என் ஃபேமிலியே வந்து அந்த தொழிலை எடுத்து வம்சாவளியாக போகுமா இப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 60 வயதை கடந்திருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த வயசுலேயே நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், என் பேரன் பேத்திகளுக்காக நான் ஏதாவது செஞ்சுட்டு போகணும் அப்படின்னா அந்த வயதானவர்கள் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவர்களுக்கும் ஏதாவது ஒரு புதிய தொழிலோ இல்லை புதுசாக ஏதாவது அவங்க வருமானம் வரும் மாதிரி பண்ணுறதுக்கோ ரொம்ப அருமையான வாய்ப்புகளாக இருக்குது. இந்த காலகட்டம் கிரக நகர்வுகள் சிறப்பாக இருக்குது, உங்களுக்கு நேரமும் சிறப்பாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய முயற்சி ஒன்று ஒன்றும் சிறப்பாக திட்டமிட்டு நேரம் நல்லா இருந்த ஒரு பழமொழி இருக்குது, இது காஞ்சிபுரம் போனால் காலாட்டிகிட்டே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ நம்ம காஞ்சிபுரம் போய் காலாட்டிட்டு சாப்பிடணும்னா உட்காந்து நம்ம காலாட்டி நம்ம சாப்பாடு வரோம் கிடையாது. நெசவு தொழில் என்ன பண்ணுவாங்க, கால் வந்து மிதித்து அந்த ஒரு செய்வாங்க இல்லையா, அதுக்கு தான் அந்த பேர். நம்மலாம் பழமொழியெல்லாம் வந்து தப்பு தப்பாக நம்ம வந்து புரிஞ்சிருக்கிறோம். அப்போ இந்த காலகட்டம் அப்போ கிரகங்கள் அருமை, நேரம் நல்லா இருக்குது, அப்போ எனக்கு எல்லாமே கிடச்சிருமான்னு கம்முன்னு உட்காந்துருந்தோம்னா நேரம் நல்லா இருக்கும்போது தான் 500 மடங்கு உழைக்கணும். அப்போ ரிஷபம் என்ன பண்ணணும், நிற்க நேரம் இல்லாமல் ஓடி உழைக்கணும். ஏன்னா குருவுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்குது, 8ஆம் அதிபதி 8 பார்த்துட்டாரு. எவ்வளோ 8 வந்து மிகப்பெரிய வலி வேதனையை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து குறிக்கக்கூடிய இடம். அப்போ நீங்கள் போடக்கூடிய அதிகப்படியான முயற்சி, உங்களுடைய உழைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து புதையலாக சொத்தாக இந்த காலகட்டம் கிடைக்கும்.
வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூரில் உங்களுக்கு ஒரு பிஆர் கிடைக்கிறது, நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் ரொம்ப மேஜிக்காக இருக்கும் உங்களுக்கு. நிறைய இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த, ஏன்னா சுக்கிரன் ராகும் வந்து ரொம்ப ஃப்ரெண்டான கிரகங்கள். நான் நிறைய பதிவுகளில் உங்களுக்கு போன பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த ஏதாவது மூவ் பண்ணுறோமா செய்கிறோமான்றவங்க தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு லக்கு வாய்ப்புலாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. பெண்கள் தான் அந்த காலகட்ட குறிப்பாக சொல்கிறது. நல்லா வந்து மூவ் பண்ணுங்க. வீட்டிலே இருந்துட்டு கூட நீங்கள் ஏதாவது ஒரு பண்ண போவீங்க. கலைத்துறைன்னு சொல்லிட்டோம், சின்ன திரை பெரிய திரை எல்லா திரையிலையும் இந்த காலகட்டம் மிகப்பெரிய மாயாஜாலம், மிகப்பெரிய பூம் வந்து ரிஷபராசிக்கு காத்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ஸ்ரீரங்கம் பெருமாளை வந்து நேரம் கிடைக்கும் போது போய் வழிபட்டு வந்துடுறது. அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜருடைய அந்த இதை பூத உடலை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும். நிறைய இந்த திருமண வாழ்க்கை சரியில்லை, எங்களுக்கு வந்து நல்லா ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் சுகம் சௌகரியத்துக்கு உரியரே வந்து நம்மளுடைய சுக்கிரன் தான். நல்லா சாப்பிட்ணும், நல்லா பார்க்கணும், நல்லா டூர் போகணும், என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், எனக்கு ஒரு பிராண்டட் ஐட்டம், லக்ஸுரி ஐட்டம் இதெல்லாமே அதற்கு சொந்தக்காரனே உங்களுடைய சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ராசி அதிபதி உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று வழிபட்டு வரும்பொழுது மிகச்சிறப்பான மாற்றங்களை காணலாம். அதே போல அன்னதானம் தான். எப்ப ரிஷபம் வீட்டுக்கு வந்தவங்கள சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு வயிறார அன்னதானம் போட போட, ஏன்னா சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி, எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானத்துக்கு நீங்கள் உதவுவதும், நீங்கள் வந்து வயிறார மற்றவங்களுக்கு அன்னதானம் போடும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம். நிறைய நீங்கள் வந்து இந்த காலகட்டம் சேரிட்டி ட்ரஸ்ட் ஈடுபது தான் ஒவ்வொரு பதிவிலே சொல்கிறேன். எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துறதுக்காக நான் சலிக்காமல் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உங்களுடைய வருமானத்தில் முதல்ல ஒரு பகுதியை தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கணும். தான தர்மம் அப்படின்னும் போது நம்ம கேட்காம செய்யறது தான். அந்த மாதிரி நாங்களே வந்து இயலாத நிலையில் இருக்கிறவங்க உடல் உழைப்பு பண்ணுங்க. நீங்கள் பைசா தரணும்னு கூட இல்லை, வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உடல் உழைப்பை பண்ணுறது. அதே போல் தானம் தரும்பொழுது அன்னதானம் பண்ணும் சொல்லும்போது நான் சொல்லியிருக்கேன், ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுங்க, ஒரு வாட்டர் பாட்டில் மேலே வச்சுருங்க, மேலே ஒரு சில்லறை பணம் வைத்து கொடுக்கும்பொழுது சுக்கிரன் மிக சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய கர்மாவும் கிளென்சிங் ஆகிடும். நீங்கள் சோர்ந்து போயெல்லாம் உட்கார வேண்டாம். ஏன்னா சனியுடைய பார்வை உங்களுக்கு 1, 5, 8 விழும். அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து நேர்மறையாக இருக்கணும். இந்த பாவங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா, ஏதாவது தப்பு பண்ணுறீங்களா அப்படின்னீங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் சரி பண்ணி கொள்ளணும். அப்போ உங்களுடைய பழக்க வழக்கங்களில், உங்களுடைய அன்றாட செயல்பாடுகளில், உங்களுடைய திட்டங்களில் ஏதாவது வந்து குறைபாடுகள் இருந்தால் அதையெல்லாம் நீக்கி நல்லா சிறப்பாக செயல்படும் பொழுது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் ஒரு மிக பெரிய செல்வ வளமையும் ரிஷபத்திற்கு காத்து கொண்டிருக்குது. அனைத்து தரப்பினருக்குமே இது ஒரு வயது குழந்தையிலிருந்து 90 வயது குழந்தை வரைக்கும், இது ஆண் பெண் பாலர்லாம் வித்தியாசமே கிடையாது. முயற்சி, உங்களுடைய பயிற்சி, உங்களுக்கான மகிழ்ச்சி, இதுதான் உங்களுக்கு தாரக மந்திரம். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.